மாஷா அல்லாஹ், இது வந்து ஒரு வீடு, சவுதி க சவுதியுடைய வீடு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சவுதி அரேபியா எப்படி இருக்குமோ பள்ளிவாசல்கள், வீடுகள் அந்த டெக்கரேஷனில் தான் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. வீடியோ எடுக்கணும்னு கேட்டேன், பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே போய் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் எப்படி ஒரு அரபு நாடு இருக்குமோ அந்த நாட்டு கட்டடக்கலைகள் எல்லாமே உள்ள சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் ஜித்தாவுடைய ஹார்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய அல் ஹம்ரா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மியூசியம் வீடு இது. இந்த பகுதியை பொறுத்தவரை ஜித்தாவுடைய மிக பெரும் செல்வந்தர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. பெரிய பெரிய mall, star hotel, restaurants, beach, ministries office இப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள் இந்த ஹம்ரா பகுதியில் இருக்குது. இவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்களுக்கு மத்தியில் பழமை காலத்து பொருட்களை குவித்துள்ள ஒரு அருங்காட்சியகமாக இந்த வீடு இருக்குது. தார்விஸ் சலாமா மியூசியம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதுனே தெரியாது. இது ஒரு ப்ரைவேட் இடம்ன்றனால பெருசாக விளம்பரங்கள் இல்லை, அதனாலேயே நிறைய மக்களுக்கு இது தெரியாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஜித்தாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போக முயற்சி செய்யுங்க. இதுக்கு வந்து பெருசாக என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு ஒரு அஞ்சு ரியாலோ பத்து ரியாலோ கொடுத்தா போதும், உங்களை உள்ளே விட்டுருவாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸுடைய அந்த கதவே பாருங்கள், பழைய காலத்து அந்த கதவு தான் வுட்டில் வச்சுருக்கிறாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள், சின்ன சின்ன பொருட்கள் அங்கங்கே தொங்க விடுவோம்ல, அது எல்லாத்தையுமே அந்த கதவுல மாட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வளைவில் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளேயும் வெளியிலையும் நாலு புறமும் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கலவை, அதாவது பதிக்கப்பட்ட அந்த சுண்ணாம்பு அச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து சில டிசைன்கள் கொடுத்துருக்குறாங்க. காலிங் பெல் வரத்துக்கு முன்னாடி வீட்டு வாசல்களில் இந்த மாதிரி பெல்லு வைக்கிறது வழக்கம். அந்த பெல்லுடைய மாடல் தான் இது. பெரிய பெரிய கதவுகளுக்கான பூட்டுடைய சாவி இது. சின்ன சின்ன பொருட்கள் நிறைய வச்சுருக்கிறாங்க. தொண்ணூறு காலகட்டங்களில் எல்லா வீடுகளிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணாடி மேஜைகள்னு சொல்லுவாங்க, அதாவது கண்ணாடி ஷோகேஸ். அதில் நிறைய விளையாட்டு பொருட்கள், சின்ன சின்ன பொருட்களை அலங்காரப்படுத்தி அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. அந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்ட எல்லா பொருட்களையும் இந்த கதவுல வந்து மக்களுடைய பார்வைக்காக வச்சுருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள் என்பது ஒரு அழகான காலகட்டம். நிறைய பொருட்கள் அப்போ தான் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வருது. ஸோ அந்த பொருட்கள் எல்லாமே இங்கே கலெக்ஷனாக வச்சுருக்கிறாங்க. தஸ்பி மணி விளக்கு தான் நிறையா இதில் மாட்டியிருக்கிறாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த டைலை கவனிங்க. இது வந்து பெரும்பாலான அரபு வீடுகள், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அரபு வீடுகள் இந்த மாதிரி கலர் கலரான டைல்களை தான் பயன்படுத்துவாங்க. அதை தான் இங்கே வந்து கீழே ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. சவுதி அரேபியாவில் நிறைய மியூசியம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பண்டைய கால அரேபியர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த மியூசியம் முழுக்க முழுக்க தொண்ணூறு, எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே தொண்ணூறு காலகட்டங்களுடைய செட்டப் தான். இந்த கார் பாருங்கள், இந்த காரு, இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே தொண்ணூறு எண்பது இந்த காலகட்டங்கள் தான். அந்த காலகட்டத்துக்கு நம்மளை அப்படியே கொண்டுட்டு போகுது.
இது வந்து வாட்ச்மேனுடைய ரூமு. அந்த ரூமுக்கு மேலே கூட பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி இருக்கும் கோட்டைகள், கோட்டைக்கு மேலே அந்த மதில் சுவர்கள் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த பம்ப் ரூம். பம்ப் ரூம் கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு பின்னாடி தெரியுது வந்து வாட்ச்மேனுடைய ரூம். அவங்க ரூம் கூட அந்த காலத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே பாருங்கள், இந்த கோட்டை மதில் சுவர்கள் இருக்கும்ல, இந்த கோட்டை வடிவத்தை தான் பண்ணியிருக்காங்களே. இது பாருங்கள், இது வந்து பம்ப் ரூம். இது பம்ப் ரூம் கூட வந்து அதே அந்த காலத்தில் எப்படி இருக்குமோ அதே டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து அந்த பள்ளிவாசலுடைய தூம் இருக்கும்ல, அந்த மாதிரி இது பம்ப் ரூம். இந்த பச்சை நிறத்தில் தெரிஞ்சு பாருங்கள் தூம். இந்த பம்ப் ரூமை கூட அவ்வளோ ரசனையாக செஞ்சுருக்கிறாங்க. பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த ஸ்விம்மிங் பூலை சுற்றி கூட பாருங்கள், அந்த குட்டி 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 வீடுகளை வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செருப்பு, செருப்பு தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் டிசைன். செடி வச்சுருக்காங்க, இந்த கப்பல் தோற்றத்திலே வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து அந்த கிணறு, அந்த காலத்தில் கிணறு இருக்கும்ல, இந்த மரத்தூண் மாதிரி அது.
இரும்பு ஜன்னல்கள், மர சோஃபா. இன்றைக்கி குஷன் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து நம்ம இந்தியாவில் கூட இந்த மாதிரி மர சோஃபாலாம் தயாரிச்சிருக்கிறாங்க. தூண்களில் பொதுவாக இந்த மாதிரி தான் டைலே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வீட்டுடைய மாதிரி தோற்றங்கள். வெளியில் இருக்கக்கூடிய அந்த செடி கார்டன் பகுதியில் வந்து அந்த தோற்றத்தை வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அரேபியர்கள் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி தான் ஜன்னல்களை வச்சு கட்டினாங்க. அதோடைய தோற்றம் தான் இது.
அப்போல்லாம் வீட்டை சுற்றி பிரம்மாண்டமான வராண்டாக்கள் இருக்கும், இப்போ கிடையாது. ஸோ அந்த வராண்டா தான் இந்த பால்கனி மாதிரி இப்போ தெரியுதுல்ல, அது கீழே அப்படியே ஸ்விம்மிங் பூல். ஆரம்பத்தில் இருந்த அந்த ஃப்ளைட் விமானங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. அதே மாதிரி அந்த கார் மாடர்னாக இருக்கும்ல, அந்த கார், ஹெலிகாப்டர் எல்லாமே அந்த மாதிரி வடிவத்தில் ரொம்ப அழகாகவே தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே இந்த வீட்டு ஓனர் வந்து அந்த எண்பது தொண்ணூறுகளை ரொம்ப நேசித்த ஒரு மனிதராக இருக்க முடியும். ஏன்னா அந்த நேரத்தில் இருந்த ஒவ்வொரு பொருட்களையும் ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க.
மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் எப்படி அந்த வீடுகள் இருக்குமோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வீட்டு வெளியில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால். வீட்டை சுற்றி அப்படி தான் பண்ணியிருக்காங்க.
இந்த மியூசியம் வீட்டு வெளியில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் அண்டு பிளாட்ஃபார்ம் இது. இந்த காம்பவுண்ட் வால் அண்டு இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருந்த பள்ளிவாசலுடைய செட்டப் நிறையா வச்சுருக்கிறாங்க. பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மினாராக்கள், பள்ளிவாசல் மேற்கூரைகள், இது எல்லாமே துருக்கி மன்னர்கள், அதாவது அரபு நாட்டை துருக்கி மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க மக்கா மதீனா. அவங்க அவங்களுடைய கட்டடக்கலையில் கட்டப்பட்ட மாடல்கள் தான் இதெல்லாமே. இன்றைக்கி சவுதி அரேபியாவில் நிறைய பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் லேட்டஸ்ட் மாடலில் வந்துருச்சு. ஆனால் இந்த லேட்டஸ்ட் மாடல் வருவதற்கு முன்பு எல்லா பள்ளிவாசல்களுடைய தோற்றங்களும் இப்படி தான் இருக்கும். நம்ம ஊரில் கூட ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா மினாராக்கள், கூம்பு வடிவங்கள் எல்லாம் பள்ளிவாசல் இருக்காது. அரபு நாடுகளுக்கு ஹஜ்ஜி செய்ய போகக்கூடிய மக்கள் பார்த்துட்டு வந்து தான் அந்த மாடலில் வந்து கூம்பு வடிவம், மினாராக்களையெல்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க. மக்கா மதினா கூட அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா வளைவுகள், ஆர்ச்சிகள்லாம் இருக்கும், கூம்பு வடிவங்கள் இருக்கும், நிறைய மினாராக்கள்லாம் இருக்கும். துருக்கி மன்னர்கள் கட்டப்பட்ட அந்த மாடல் செட்டப் தான் அது எல்லாமே.
சவுதி அரேபியாவில் அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் வீடுகள் இருக்கும். மலைக்கு மேலே வந்து இப்படி தான் டிசைனாக கட்டுவாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டாக பதிவு செய்யுங்கள். ஜித்தாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவசியம் இந்த இடத்தை பார்க்க முயற்சி செய்யுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று இடங்களை காண என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.